Tiruppur உழவர் சந்தையில் காய்கறிகள் விற்பதற்கு தராசு கேட்ட விவசாயியை தாக்கியுள்ளார்கள். மணிவேல் முருகனை பணியிடை நீக்கம் செய்ய வேண்டும் என கூறி விவசாயிகள் சங்கத்தினர் போராட்டம் நடத்தி வருகின்றனர். அண்மை செய்திகளாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அதிகாரிகள் மன்னிப்பு கேட்க வேண்டும் என விவசாயிகள் சங்கம் ஆவேசம் அடைந்துள்ளனர். தொடர்ந்து உடனுக்குடன் செய்திகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் விஜயன். வணக்கம் விஜயன், அங்கு என்ன நடந்தது, விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் தாரா. அதாவது Tiruppur தெற்கு உழவர் சந்தையில நேற்று வந்து விவசாயியை தாக்கிய அந்த சந்தைப்பேட்டையினுடைய நிர்வாக அலுவலர் மணிவேல் முருகன் என்பவரை வந்து விவசாயிகளிடம் பகிரங்கமா மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து காலையில வழக்கம் போல விற்பனைக்காக சென்ற அந்த விவசாயிகள் யாருமே வந்து அந்த காய்கறிகள் எடை போடக்கூடிய அந்த தராசை பெறாம 800க்கும் மேற்பட்ட விவசாயிகள் வந்து சந்தைப்பேட்டையில வந்து எதிர்ப்பு தெரிவிச்சு போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. அதாவது Tiruppur தென்னம்பாளையத்தில் இருக்கக்கூடிய தெற்கு உழவர் சந்தை செயல்படுது. இந்த தெற்கு உழவர் சந்தையில 81 கடைகள் விவசாயிகளுக்காக அமைக்கப்பட்டு அங்க வந்து விவசாயிகள் வந்து தங்களது விளைபொருட்களை வந்து விற்பனை செய்துட்டு வராங்க. அதாவது குறிப்பா வந்து Tiruppur தெற்கு அவிநாசிபாளையம், அழகுமலை, கண்டியங்கோவில், பெருந்தொழுவு, இதுவாய், பொங்கலூர் உள்ளிட்ட பகுதிகளில் விளைவிக்கக்கூடிய அந்த தங்களது விளைபொருட்களை வந்து விவசாயிகள் வந்து இங்க கொண்டு வந்து அதிகாலை தினமும் வந்து 3 மணி முதல்ல வந்து இந்த விவசாயிகள் இங்க விளைபொருட்களை விற்பனை செய்துட்டு வராங்க. நேற்று வந்து தெற்கு உழவர் சந்தை வளாகத்துல வியாபாரிகள் வந்து அதிகமாக காணப்படுவதாகவும் அங்க வந்து விவசாயிகள் போர்வையில வந்து அதிக அளவில் வியாபாரிகள் இருப்பதாக கூறி இந்த வியாபாரிகளை வெளியேற்றுங்கள் என கேள்வி கேட்ட அந்த தெற்கு அவிநாசிபாளையத்தை சேர்ந்த விவசாயி கன்னிமுத்து என்பவரை வந்து அந்த அந்த சந்தைப்பேட்டையினுடைய தெற்கு உழவர் சந்தையினுடைய நிர்வாக அலுவலர் மணிவேல் முருகன் என்பவர் வந்து விவசாயியை தாக்கி காவலர் முன்னிலேயே வந்து தரங்கட்ட வார்த்தைகள் எல்லாம் திட்டி அவரை வந்து அங்கிருந்து வெளியேற்றுகிறாரு. இந்த சம்பவம் பற்றி அந்த காட்சிகள் வந்து அந்த விவசாயியை தாக்கக்கூடிய காட்சியானது நேற்று சமூக வலைதளங்கள்ல வேகமாக பரவி விவசாயிகள் மத்தியில் ஒரு பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இந்த நிலையில Tiruppur தெற்கு உழவர் சந்தை பகுதியில நேற்று நடந்த அந்த விவசாயி கன்னிமுத்து மீதான அந்த தாக்குதலுக்கு வந்து நடத்திய நிர்வாக அலுவலர் மணிவேல் முருகன் மீது நடவடிக்கை எடுக்க கோரியும் வேளாண்மை துறையினுடைய டெப்டி டைரக்டர் மீனாம்பிகை தலைமையில வந்து இப்ப விவசாயிகள் அனைத்து விவசாய அமைப்புகள் சார்பில் வந்து ஒரு விவசாய அமைப்புகளும் கலந்து கொண்ட ஒரு பேச்சுவார்த்தை நடைபெற்றது. அதாவது Tiruppur தெற்கு அவிநாசிபாளையத்தை சேர்ந்த அந்த விவசாயி கன்னிமுத்து வந்து தரக்குறைவான வார்த்தைகளால் திட்டிய அந்த நிர்வாக அலுவலர் மணிவேல் முருகனை வந்து பணியிடை நீக்கம் செய்யணும், அவர் மீது காவல் நிலையத்தில் FIR வழக்கு பதிவு செய்யணும், அனைத்து விவசாயிகள் முன்னில பகிரங்கமா வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிற கோரிக்கைகளை வந்து முன்வைத்து இந்த விவசாய அமைப்புகள் இன்னைக்கு வந்து தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. இன்று மாலை வரை அவகாசம் வழங்கப்பட்டிருக்கிறதாகவும் இதுல அவர் மீது நடவடிக்கை எடுக்கலைன்னா விவசாயிகளுடைய போராட்டம் தொடரும் சொல்லிட்டு விவசாயிகள் அனைத்து விவசாய அமைப்புகளும் அறிவித்திருக்காங்க. தாரா.
விவரங்கள் வழங்கியமைக்கு நன்றி விஜயன்.